உறவுகளுக்கு வணக்கம். ஈரான் ஜனாதிபதி ரைசி மரணம் மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாக கூட அமையலாம் என்று உலக அரசியல் வல்லுநர்கள் பலர் கணிக்க தொடங்கியுள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்து ஆன நிலையில் அவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 12 மணி நேரமாக நடந்த மீட்பு பணியில் முடிவில் அவர் மரணமடைந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணத்தால் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சர்வதேச அரசியலில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் காரணமாக மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாக கூட அமையும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேலிடையே மோதல் உள்ளது. இப்போது ஈரான் ஜனாதிபதி மரணத்திற்கு இஸ்ரேல் காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இனி நடக்கப் போகும் தாக்குதல்கள் உலக போரை உருவாக்கும் அபாயம் உள்ளதாக அச்சம் எழுந்துள்ளது. அரபு நாடுகளில் இருந்து பல்வேறு ஆட்சிகள், மன்னர் ஆட்சிகள் தூக்கி எறியப்பட்டதை அரபு வசந்தம் என்று மேற்கு உலகம் அழைக்கும். மேற்குலகத்தின் அரசியலுக்கு இது ஆதரவாக இருந்ததால் அதை உலக நாடுகள் அரபு வசந்தம் என்று அழைக்கும். அந்த அரபு வசந்தம் ஒரு வகையில் மத்திய கிழக்கில் பல்வேறு போருக்கு காரணமாக அமைந்தது. இந்த நிலையில்தான் ரியல் அரபு வசந்தம் என்னும் சொல்லும் விதமாக இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் காரணமாக இஸ்லாமிய நாடுகள் ஒரு புள்ளியில் இணைய தொடங்கியுள்ளன. முக்கியமாக கடந்த சில மாதங்களுக்கு இஸ்ரேல் நடத்திய மருத்துவமனை தாக்குதல் அந்த நாட்டிற்கு எதிராக திரும்பும் என்றும் விவாதம் எழுந்துள்ளது. இந்த போரின் ஒரு பகுதியாக காசாவில் உள்ள அல் அஹ்லி பாப்டிஸ்ட் என்ற மருத்துவமனை மீது ராக்கெட் வீசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. விமான ரைடில் அவர்கள் ராக்கெட் ஏவினர். இதில் தான் மருத்துவமனை தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் மொத்தம் 800 பேர் வரை பலியாகினர். இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் ஒன்று சேர தொடங்கியுள்ளன. சன்னி சியா மோதல் காரணமாக பிரிந்து இருந்த சவுதி ஈரான் கூட இஸ்ரேலை இந்த விவகாரத்தில் ஒன்றாக கண்டிக்க தொடங்கியுள்ளன. இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்தது. அதன்படியே தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மிக தவறானது, மனித தன்மையற்றது. இஸ்ரேலை உலக நாடுகள் ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும். அவர்கள் செய்தது மிகப்பெரிய கொடுமை என்று சவுதி தெரிவித்துள்ளது. பரம வைரிகளான ஈரான், சவுதி அரேபியா இரண்டு நாடுகளும் தங்கள் உறவை புதுப்பிப்பதாக சமீபத்தில் தான் அறிவித்தது. சீனா மேற்கொண்ட புரோக்கர் பேச்சுவார்த்தை காரணமாக இரண்டு நாடுகளும் கைகோர்க்க முடிவு செய்துள்ளன. ஏற்கனவே சிரியா போரில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா போரிட்டு வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் போருக்குள்ளே வந்துள்ள நிலையில் வேறு வழியின்றி கட்டாயத்தின் பேரில் அமெரிக்காவும் போருக்குள் வரும். இப்படி அமெரிக்காவை போருக்குள் வந்தால் அது கண்டிப்பாக மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் வாய்ப்புகள் உள்ளன.